Three thirty metres. Original யானை குட்டி மாதிரி இருக்குங்க. சூப்பராக. டெம்பிள் நாலரைக்கு ஓப்பன். ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மணி இப்போ மூணு ஐம்பது. நான் தங்கியிருக்க ரூம்லேருந்து அரை கிலோமீட்டர், இன்ஃபேக்ட் அரை கிலோமீட்டர் கூட கிடையாது, இன்னும் கம்மி. ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி மீட்டரில் தான் இருக்குது. அநேகமாக அங்கே வரப்போகிற ரைட் நினைக்கிறேன். சரிங்க, கிட்டக்க போயிட்டு நான் காட்டுறேன். Three thirty metres. அநேகமாக வேஷ்டியை சரியாக கட்டலன்னு நினைக்கிறேன். இப்போலாம் அவ்வளோவா கட்டுறது இல்லையா? இல்லையே, எவ்ரி டியூஸ்டே கட்டுறேன். பட் ஆனால் அது வேறங்க, இது வேறு வேஷ்டி. ஸோ அது நார்மல் வேஷ்டி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பட்டும் இதை மாதிரி வேஷ்டியும் பார்த்தீங்கன்னா இதுவும் பட்டு தான், பட்டுலேயே வேறு ஒரு மெட்டீரியல். இதெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்கும். டெம்பிளுக்கு ரொம்ப கிட்டக்க வந்தாச்சுங்க. Two hundred metre. என் தங்கச்சிக்கு புரியும் இது. மதுரையில் கோயிலுக்கு எல்லா பக்கமும் மெயின் டெம்பிள் சுற்றி தெரு இருக்குங்க. ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்கும் ஒரு பேர் போட்டு கொஞ்சம் அதை மாதிரி தான் எனக்கு இருக்குது. எல்லா பெரிய கோயிலுக்குமே அதை மாதிரி ஒரு வைப் இருக்கும் போல். அதை சுற்றி இருக்கிற இடம் அதெல்லாம். கார் பார்க்கிங் பாருங்க, மல்டி லெவல். Temple entry temple இந்த பக்கம் போட்டிருக்கு. செக் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் மேப் விட்டா வேற எங்கேயா போயிடுறோங்க. அவ்வளோதான், டெம்பிள் கிட்டக்க வந்தாச்சு. வெளிச்சமாக இருக்கும்போது ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கலாம். உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறேன், அலௌடு இல்லை. வந்துட்டோங்க.
இல்லை லாட்ரியில் பயங்கர கிரேஸாக இருக்காங்க. நம்ம ரொம்மி நாயகன் மாதிரி இங்கே லாட்ரிங்க பயங்கர லாட்ரி கிரேஸ். எங்கே பார்த்தாலும் லாட்ரி. டீ கடைக்கு போட்டியாக லாட்ரி இருக்குது. என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது தெரிலங்க. பேக் வைக்கணும், மொபைல் வைக்கணும்னு நினைக்கிறேன். Smart watch, mobile phone, etcetera electronics item not. Okay, அதுக்குன்னு ஏதாவது கடை இருக்கும்ல. சாய்பாபாலையும் அப்படிதாங்க, ஷிரடியில்
ക്ഷേത്രത്തിനകത്തേക്ക് പ്രവേശിക്കുന്ന ഭക്തജനങ്ങൾ vanity bag, mobile phone, camera, smart watch, മറ്റ് ഇലക്ട്രോണിക് ഉപകരണങ്ങൾ ക്ഷേത്രത്തിനകത്തേക്ക് കൊണ്ടുപോകുവാൻ പാടുള്ളതല്ല എന്ന വിവരം എല്ലാ ഭക്തജനങ്ങളെയും അറിയിച്ചുകൊള്ളുന്നു. ക്ഷേത്രത്തിനകത്തേക്ക് പ്രവേശിക്കുന്ന ഭക്തജനങ്ങൾ vanity bag, mobile phone, camera, smart watch, മറ്റ് ഇലക്ട്രോണിക് ഉപകരണങ്ങൾ ക്ഷേത്രത്തിനകത്തേക്ക് കൊണ്ടുപോകുവാൻ പാടുള്ളതല്ല എന്ന വിവരം എല്ലാ ഭക്തജനങ്ങളെയും അറിയിച്ചുകൊള്ളുന്നു.
போய் சப்பலை வச்சிடுறேங்க. சப்பலை வச்சுட்டு உள்ளே போகலாங்க.
Devotees who enter inside the temple are hereby informed not to carry back, carry back electronic item devices like a mobile phone, camera, smart watch, et cetera. Devotees who enter inside the temple are hereby informed not to carry back any electronic devices like mobile phone, camera, smartwatch, et cetera.
சரிங்க, சப்பலை வச்சுட்டு உள்ளே போகலாம். பேகு, ஃபோனு எல்லாம் இங்கே வச்சிடுறாங்க. பேக்லேருந்து கர்சிவ் போன்ட்டு எடுத்துக்கணும். சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு என்ன போட்டிருக்காங்க பாருங்கள். ஸ்மால் பேக் பத்து, கிட் பத்து, ஃபோன் பத்து, கேமரா பத்து. ஓகே, செம்ம தரிசனங்க, சூப்பராக பார்த்துட்டு வந்துட்டேன். அண்ட் வேற லெவல் ஃபீல்.
கடைசியாக பெருசாக எதுவும் போலியோ இல்லையே, எல்லா டியூஸ்டேவும் நான் போயிட்டுருக்கேன், முருகர் பார்க்குறேன். பட் எனக்கு பயங்கரமாக இருந்தது. அந்த கிட்டக்கு போய் பார்த்த ஒரு டென் மினிட்ஸ் இருக்கா, வேற லெவலாக இருந்தது. இங்கே ஷாப்பிங் பண்ணலாம் நம்மளுக்கு ஒன்றும் இல்லைங்க. பட் ஆனால் மக்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணுறவங்களா இருந்தால் நீங்களும் பண்ணுங்கள். நான் அப்படிலாம் இல்லை. ஒன்றே ஒன்று தான் இருக்குது லிஸ்ட்டில், பனானா சிப்ஸ் வாங்கிட்டு போனோம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. என் ஃப்ரெண்டு அக்கா ஒருத்தவங்களை பார்க்க போகிறேன். ஸோ அது ஸ்பெஷல். அக்கா and you know my love for kids. ஒரு குட்டி இருக்கான், குட்டி Krishna, அவரையும் பார்க்க போகிறேன். வேறண்ணா இங்கே அழகாக நிறைய குட்டி குட்டி இருக்குங்க. இங்கே Krishna உம் குட்டி இந்த மாதிரி பாருங்க.
Krishna
அம்மா இதெல்லாம் பார்த்தா ஏதாவது கேட்பாங்களே.
Kannur
சரி, இது ஒன்று பண்ணலாங்க.
Rajesh, Rahul, Nainika എന്നിവർ
Krishna பாருங்க, செம்மையா இருக்காரு. சரி, அவ்வளோதான். அப்புறம் ஒன்று ஒன்று காலையில் போகலான்னு நினச்சிட்டு இருந்தாங்க. த்ரீ ஓ கிளாக் ஒரு இது இருக்குது தரிசனம். பட் அந்த த்ரீ ஓ கிளாக் என்ன பண்ணுவாங்களான்னு கேளுங்களேன். அதெல்லாம் எங்கள் அம்மா மாதிரி ஆளுக்கு கரெக்டு. நான் தான் சொன்னேன், த்ரீ ஓ கிளாக் தரிசனங்க. ஒரு மணி பதினோரு மணிக்கெலாம் உட்காந்துருவாங்களாம். இப்போ நான் ஆல்ரெடி இங்கே வந்ததே பார்த்தீங்கன்னா, நான் டைம் பார்த்துட்டு கரெக்டாக சொல்கிறேன். ஐ மீன் கரெக்டாக சொல்லணும்ல, அதுக்காக. ஃபோர் தேர்ட்டிக்கு திறக்கிறாங்கல்ல, நான் த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்தேன்னு நினைக்கிறேன். அந்த கிளாக் ரூமில் போயிட்டு ஃபோன் இதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உள்ளே போயிட்டு வெளில வர டைம் பாருங்கள், ஏழரை. Literally three hours. அந்த த்ரீ ஹவர்ஸில் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நான் வந்து சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன். ஸோ பட் ஒரு விஷயம், அந்த வெயிட்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா வெரி குட்டுங்க. பெருசாக அந்த ஜெய்ஜாண்டிக் மூணு ஃபேனாக நாலு ஃபேன் இருக்கும், ஃபேன் சுற்றிட்டே இருக்கும். ஸோ வேர்வை பெருசாக, எனக்கே வேர்வை வரலன்னா பாருங்கள், உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வராது. ஒரிஜினல் யானை குட்டி மாதிரி இருக்குங்க, சூப்பராக. ஸோ அதான் அப்புறம் இன்னொன்று ஒரு காமெடி, அதை நான் விலாகில் சொல்கிறேன், இருங்க ஒரு நிமிஷம். என்னோட பிலவுட் Krishna க்கு ஒரு பாய், குருவாயூரப்பனுக்கு ஒரு பாய், ரெண்டுமே ஒன்று தானே? இல்லை ரெண்டு பேரில் தனித்தனியாக கூப்பிட்டேன். Thank you, thank you for being with me always. Love you Krishna, Guruvayurappan. ஓகேங்க, இந்த எண்ட் நோட் முடிகிறதுக்குள்ளே அந்த இன்னொரு மேட்டர் சொல்கிறேன். உள்ளே நின்றுட்டே இருந்தால் டக்குன்னு ஐயோ அப்படி பேசிட முடியாது. பப்ளிக் விலாகு என்னென்னா, எல்லாம் ஷர்ட்டை கேட்டாங்க, ஜென்ஸு ஷர்ட் பனியன் இல்லை. நான் சிதம்பரமில் பார்த்துருக்கேன். பட் இங்கே நம்ம புதுசாக வந்துட்டு வேஷ்டி போடணும்னு தெரியும், போட்டு வந்தேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாரும் கைட்டுறாங்க. சரி நான் கைட்டேன். உள்ளே வந்து இன்னர் பனியன் இருந்தது, பனியனையும் கைட்டுன்னு இருந்தாங்க. அட கடவுளை, தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் இன்னும் நல்லா ஒர்க் பண்ணி முடியல, நம்ம சேம்லாம் பார்க்க மாட்டோம். பட் இருந்தாலும் I still have my belly. I have two abdomen lines already up thanks to freestyle. Uh, Soon I'll get uh, two more. Okay, பார்ப்போம். It will be குட்டுங்க. ஒரு கம்ஃபர்ட் அது, தொப்பையை வச்சுட்டு நடக்கிறது. சி அசிங்கம்லாம் கிடையாது தொப்பை இருக்குன்னு. என்ன நான் எதுவுமே பண்ணாமல் இருந்தேன், அதனால தொப்பை இருந்தது. நான் இதே மாதிரி ஃபிட்டாக ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா வாய்ப்பே இல்லை. ஓகே, ஸோ அதனால ஷேம் கிடையாது. பட் ஒரு டிஸ்கம்ஃபர்ட், அந்த டிஸ்கம்ஃபர்ட்ன்ற விஷயமே எனக்கு பிடிக்காதுங்க. சரி, குருவாயூரப்பன் கிட்ட வந்துட்டு ஃபிட்னஸ்ஸு எக்ஸசைஸ்னு போயிட்டுருக்கு, அப்படியே போவோம். இந்த பக்கம் ரொம்ப இருட்டாக இருக்குது. இப்படி தான் நான் வந்தேன். நான் Krishna வந்து ஐ மீன் அன்ஃபேர் அப்படிலாம் இருந்தாங்க. பட் Krishna அன்ஃபேர்லாம் இல்லைங்க. Don't want to get into the god things. ஒரு கேரக்டர் ஒரு Hero வாகவே பேசுகிறேன். He gave chances, ஓகேவா? அதனால தானே, ஏன்னா அவ்வளோ சான்சஸ் கொடுத்துட்டாங்க. அதை மீறியும் தப்பு கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தால் அந்த அல்டிமேட் பனிஷ்மெண்ட்னு ஒன்று இருக்குல்ல, அது தந்து தானே ஆகணும். அப்படிதான். ஸோ மகாபாரதத்தை அப்புறம் Krishna னோட ரோலை ஜஸ்ட் சும்மா சிம்பிளிஃபை பண்ணோன்னா இது மாதிரி தான். பெஸ்ட் எக்ஸாம்பிள் அம்மாவும் ஒரு நல்ல கோச்சும் தான். ஓகே, கோச் திட்டுறாங்க இது அப்படிலான்றது வேறு விஷயம். பட் ஏன் அது அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா, they want to bring out outcome. எனக்கு இந்த ரெண்டு ரோல் தான் பெரிய ரோலு. அஃப்கோர்ஸ் என் சிஸ்டர் கூட, lot of friends too. So முக்கியமாக ரெண்டு எக்ஸாம்பிள் யூஸ் பண்ணுறேன். ஆனால் அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நம்மளுக்கு அந்த மூமெண்ட்டில் கஷ்டமாக தான் இருக்கும். பட் நம்மளோட அவுட்கம்மும் இதுவுமே நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க இன்டென்ஷன் அதான். ஓகே சரிங்க, என் ஹோட்டல் கிட்டக்க வந்துட்டேன். பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு. ஏதாவது சாப்பிட்லாமா? நிறைய இருக்குது. சரி பார்ப்போம். சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏன்னா காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சிக்கணும்.
ஓகே பார்ப்போம். ஹாப்பி. அண்ணா ஃபஃபா வேற போட்டிருப்பார்ல, இது கிடையாது, வெள்ளை. பாருங்க எப்படி வேறு தெரிச்சுங்க. இது ஜாலியாக போகிறோம். ஓகே வந்தாச்சு ரூமுக்கு. இங்கேருந்து ட்ரெயினில் போகலான்னு ஒரு பிளானுங்க. சாலக்குடி போயிட்டு சாலக்குடியிலேருந்து அதிரப்பள்ளி ஒரு ஆட்டோ. அங்கங்கே river bath not allowed not allowed போட்டிருக்கலங்க. சொன்னார், இல்லை இன்னைக்கு பண்ணலாம் அப்படின்னாரு. Oh my god, this is going to be so குட்ங்க. Frame கரெக்டாக வருதா?